உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய நாள் நல்ல நாளில் நவகிரகங்கள் மற்றும் பஞ்சபூத தத்துவங்களின் அடிப்படையில் மாதா பிதா குரு தெய்வம் ஆசையுடன் வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். அதாவது கட்டுப்பாடு. வானவெளி மண்டலத்தில் அனைத்து கோள்களும், அதாவது நவகிரகங்களும் கட்டுப்பாடுடன் சுழன்று வருகின்றன. அதன் அதன் வழியில் அல்லது அதன் அதன் வழி பயண வழியில். ஆனால் மற்ற வகையில் பார்க்கும் பொழுது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் கட்டுப்பாடு என்பது எவ்வளவு அவசியமானது என்பதை அனைவரும் அறிந்ததே. எனவே கட்டுப்பாடுடன் இருக்கும் வேண்டியதனுடைய அவசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகையில் ஆறு அறிவு உள்ள மனிதன் மட்டும் எந்த கட்டுப்பாடுகள் இன்றி இயங்குவது தான் பிரச்சனையே ஆரம்பமாகிறது. எனவே கட்டுப்பாடு அவசியமா அவசியமில்லையா என்பதை நவ கோள்கள் வாயிலாக அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டியதன் அவசியம். தினசரி சூரிய உதயம், அதே மாதிரி சூரிய அஸ்தமனம் மற்றும் சந்திரன் அமாவாசை மற்றும் பௌர்ணமி அதன் அதனுடைய கட்டுப்பாடுகளுக்குள் இயங்கிக் கொண்டு உள்ளன. ஆனால் ஏனோ மனிதன் மட்டும் இந்த கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்படாமல் அவரவர்களுடைய பாதையில் தறிகெட்டு அல்லது குணங்கெட்டு அல்லது இஷ்டத்திற்கு நடைபெறுகிறார். படித்தவன் தான் அனைவருக்கும் காரணம். படிப்பறிவு இல்லாதவர்கள் பற்றி பிரச்சனை கிடையாது. படித்தவன் பண்புள்ளவன் என சொல்லக்கூடிய படித்தவர்கள் மட்டுமே இந்த கட்டுப்பாடுகளை மீறி சொல்லோனா துயரங்களை அடைந்து கொண்டு உள்ளார்கள். கட்டுப்பாடு அற்ற சமுதாயமும் இனமும் சமுதாயமும் வாழ்க்கையில் அனைத்து சிரமங்களையும் அடைந்து கொண்டு உள்ளன என ஒரு சுட்டிக்காட்டவே இந்த பதிவு ஆகும். நவ கோள்கள் நம்ம பிரபஞ்சத்தில் ஏதோ கட்டுப்பாடுகளுடன் இயங்கிக் கொண்டு உள்ளதோ அதே போல நட்சத்திர மண்டலங்களும் சூரியன் மற்றும் அனைத்து கோள்களும் அதனுடைய பாதையில் கட்டுப்பாடுடன் இயங்கிக் கொண்டுள்ளன. கட்டுப்பாடற்ற ஒரு சமுதாயம் அல்லது கட்டுப்பாடு அற்ற ஒரு இளைஞர் இளைஞிகள் எனவும் நாம் கொள்ளலாம். ஜோதிடத்திற்கும் இதற்கும் அதிகமாக சம்பந்தம் உண்டு. நவீன வளர்ச்சியில் நாம் அனைவரும் எதை தேடுகிறோம்? தேடலில் நாம் என அடையப் போகிறோம்? தேடல்கள் மிகுந்து காணப்படுகின்றன. இந்த தேடல்களில் நாம் அன்றாடம் காண்கிறோம். ஆயிரம் ஆயிரம் ஆயிர பகுதிகள் நாம் வலம் வந்து கொண்டுள்ளன. அதில் பண்புள்ள படித்த நபர்கள் தேடல்கள் அதிகரித்து கொண்டு உள்ளதையும் அதே சமயத்தில் பல தவறுகளையும் கட்டுப்பாடற்ற ஒரு நடவடிக்கையினாலும் உலகில் அல்லது பிரபஞ்சத்தில் அதிகமாக ஒழுக்கக்கேடுகள் ஏற்பட்டு அதிகமான பிரிவினைகளும் ஏற்பட்டு பண ஆசை மற்றும் அனைத்து ஆசைகளும் கட்டுப்பாடற்ற ஒரு நிலைமையை உருவாக்கி சிரமப்பட்டு கொண்டு உள்ளது அனைவரும் அறிந்ததே. எனவே கட்டுப்பாடு அவசியமா அவசியமில்லையா? எதனையும் கொண்டு வரவில்லை, எதனையும் கொண்டு போகப் போவதில்லை. அந்த அடிப்படை குணாதிசயங்களை மனதில் நிறுத்தி அதனுடைய அவரவருடைய கட்டுப்பாடுகளை எல்லையை மீறாமல் எல்லைக்குள் அவரவர்களுடைய செயல்கள் இருப்பின் எந்த சிரமங்களும் எந்த பாதிப்புகளும் இல்லை. எனவே தேடல்களில் எமக்கு கிடைத்த சில பகுதிகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கட்டுப்பாடற்ற எந்த ஒரு செயலும் நன்மையை அளிக்க போவதில்லை. எனவே கட்டுப்பாடு அவசியம் என்பதை வலியுறுத்தவே இன்றைய நாளில் நல்ல நாளில் இந்த பதிவை தங்களுக்கு நான் வெளியிடுகின்றேன். இதே பிரபஞ்சத்தில் நவ கோள்கள் அதனுடைய கட்டுப்பாடை இழந்தால் என்ன நிகழும் என்பதை ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். அதனுடைய சுற்றுப்பாதையில் இயங்கிக் கொண்டு உள்ளது கோடான கோடி பிரபஞ்சத்தின் ஆண்டுகளில். எனவே இந்த கட்டுப்பாடுகள் அவசியம் என்பதை வலியுறுத்தவே இந்த ஒரு நல்ல நாளில் எமக்கு தோன்றிய தேடுதலில் கிடைத்த ஒரு தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆயிரம் ஆயிரம் கதைகளும் ஆயிரம் ஆயிரம் கற்பனைகளும் ஆயிரம் ஆயிரம் உடைய அறிவுரைகளும் மலிந்து கிடக்கின்றன. அதே சமயத்தில் ஆயிரம் ஆயிரம் பல பல விஷயங்கள் சமுதாயத்தையும் மற்றும் உடைய இளம் தலைமுறையினரும் எடுக்கக்கூடிய பல விஷயங்கள் நவீன யுகத்தில் நவீன சாதனங்களில் கொட்டி கிடக்கின்றன. அது அவரவர்களுடைய அணுகுமுறை வழியை தேர்வு செய்து அதில் நுழைந்து தப்பித்து கொள்ளவும் அதிலிருந்து கட்டுப்பாடுடன் நடந்து நன்மை அடைவதும் அவரவர்கள் கையில். தீதும் நன்றும் பிறர் தரவாரா, அனைத்தும் நாம் நாம் நாமே தேடிக்கொண்டதுவே ஆகும். வருமுன் காப்போம், வந்தபின் வருந்தி பயனில்லை. இந்த பதிவு தேடலில் எமக்கு தோன்றியதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட அன்பர்களுக்கும் வேறு வேறு பரிமாணங்களில் உங்களை சந்தித்து கொண்டு உள்ளதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து தரும் ஆதரவிற்கு கோடான கோடி நன்றிகள் உங்களுடைய பாதங்களில் சமர்ப்பிக்கின்றேன். எனவே தொடர்ந்து பின்பற்றி பயனடைய அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். எமது பயணங்கள், எமது பதிவுகள் தொடரும், தொடர்ந்து வெளிவரும் என கூறி இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வணங்கி நம்மை வழிநடத்தும் அனைத்து மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி உங்களுடைய ஆசீர்வாதங்களுடன் இந்த நாள் பதிவை இனி தொடரும், வளரும். வணக்கம்.